இன்னைக்கு இந்த வீடியோல இந்தியாவில் லிஸ்ட் ஆகிற அடுத்த ஐபிஓவான ஆல்பெக்ஸ் சோலார் லிமிடெட் ஐபிஓ தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த கம்பெனி 1993ல தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆல்பெக்ஸ் சோலார் லிமிடெட் இவங்க இந்தியாவில் லீடிங் சோலார் மேனுஃபேக்சரிங் கம்பெனியாக இருக்காங்க. இவங்களோட ப்ராடக்ட்ஸ்லாம் என்னென்னா solar PV modules, solar AC and DC pumps, அதுக்கப்புறம் நியூ பிவி மாடியூல். இந்த கம்பெனி மோனோகிறிஸ்டலின் அண்ட் பாலிகிறிஸ்டலின் இந்த செல் டெக்னாலஜியை கொண்டு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க மோனோ பிஇஆர்சி, அதுக்கப்புறம் ஹாஃப் கட் மாடியூல், இதுவும் சோலார் பேனல் மாடியூல்ஸ்ல ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இவங்களோட கிளைண்ட்ஸ்லாம் யார் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தா Indian Oil, Oswal Pumps, Godrej, Shakti Pumping Life, Hindustan Aeronautic Limited, Jackson, NTPC, RRECL, Solar World, அதுக்கப்புறம் லூமினஸ், இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. இவங்களோட மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டி நொய்டால இருக்கு. அது போக அதர் ஆஃபீஸ்லாம் பார்த்தோம்னா டெல்லி, மும்பை, ஜெய்ப்பூர், திருப்பூர், லூதியானா இந்த மாதிரி இடத்துலலாம் இருக்கு. நவம்பர் 2023 நிலவரப்படி இந்த கம்பெனியில் 196 எம்ப்ளாயீஸ் வேரியஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றாங்க. இப்போ இவங்களோட ஃபினான்ஷியல் இன்ஃபர்மேஷன் பார்க்கலாம். இவங்களோட ரெவென்யூ 2022 விட 2023ல 16.25% இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. பேட் 2022 விட 2023ல 1849.43% இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. இவங்களோட return on net worth 9.55%. ROCE பார்க்கும்போது 18.81% இருக்கு. பை 2030ல இந்த இண்டஸ்ட்ரியோட CAGR 15.7% growth இருக்கும். இப்போ இவங்களோட பியர்ஸா ஒரு கம்பெனி கொடுத்துருக்காங்க, ஐசோலேஷன் எனர்ஜி லிமிடெட். நெக்ஸ்ட் இந்த கம்பெனியோட ஐபிஓ டீடைல்ஸ் பார்க்கலாம். ஓப்பன் ஆகிற டேட் February 8 and close ஆகிற டேட் February 12. Face value எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா ₹10 per share. Price 109 to 115 per ஷேராக இருக்கு. Lot size 1200 shares. Total issue சைஸாக 74.52 crore இருக்கு. ஃப்ரெஷ் இஷ்யூ சைஸாக 74.52 crore இதில் கொடுத்துருக்காங்க. Listing at NSE and SME. Alpex Solar Limited இப்போ இவங்களோட ஐபிஓ டைம்லைன்: அலாட்மெண்ட் ஆகிற டேட் February 13, refund February 14. இந்த ஷேர் உங்கள் டிமேட் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகிற டேட் February 14. லிஸ்ட் ஆகிற டேட் பார்த்தோம்னா February 15ஆக இருக்கு. இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா மினிமமாக 1,38,000 தேவைப்படுது for retail traders. Next grey market premium அப்படின்னு பார்க்கும்போது ஐபிஓ ப்ரைஸ் 115 இதில் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிப்ரவரி அன்னைக்கு எஸ்டிமேட்டட் லிஸ்டிங் ப்ரைஸாக 96.52 percentage 226இல் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது இன்னும் அதிகமாக போகவும் வாய்ப்பு இருக்கு. லிஸ்டிங் கெயினுக்காக அப்ளை பண்ணுறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஐபிஓவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலோ, இல்லை இதை பற்றின டீட்டெயில்ஸ் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலோ கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கு, அதுக்கு கால் பண்ணீங்கன்னா அவங்களே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.